ஹாஜி எஸ் எஸ் ஜாஃபர் அலி அவர்களே மற்றும் இந்த மன்பவுல் அன்வார் அரபிக் கல்லூரியுடைய நிர்வாக பெருமக்களே, கண்ணியத்திற்குரிய உலமா பெருமக்களே, சமுதாயத்தினுடைய தகை சார்ந்த பெரியவர்களே, கண்ணியத்திற்குரிய அருமை மாணவ செல்வங்களே, இங்கே சிறப்போடு வருகை தந்திருக்கக்கூடிய சமுதாயத்தினுடைய ஒப்பற்ற தலைவர், தாய்ச்சபை இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய தேசிய பொதுச் செயலாளரும் தமிழகத்தினுடைய தலைவருமான முனீருல் மில்லத் பேராசிரியர் பெருந்தகை உள்ளிட்ட தாய்ச்சபையினுடைய அன்பு பெரியவர்களே, அனைத்து இயக்கங்களுடைய தலைவர்களே, வாழ்க்கையிலே ஒரு நிறைவான நிகழ்ச்சியிலே பங்கேற்கின்றோம் என்ற திருப்தியோடு இங்கே அமர்ந்திருக்கின்றோம். கண்ணியத்திற்குரிய பெரியவர்களே, ஜாமியா மன்பவுல் அன்வார் அரபிக் கல்லூரி ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு இந்த இந்திய திருநாட்டின் தென்னகத்திலே அமையப்பெற்ற சிறப்புக்குரிய கல்லூரி என்பதை நாம் எல்லாம் அறிவோம். இந்த கல்லூரி நவாப் ஆற்காடு நவாப் அவர்களுடைய காலத்தில் நவாப் அமீருத்தீன் அவர்களுடைய மந்திரி சபையிலே இருந்த லால்கான் அவர்களுடைய பெயரால் அமையப்பட்ட இந்த ஊரிலே சிறப்போடு திகழக்கூடிய வரலாற்று சிறப்புக்குரிய ஒரு கல்லூரியாகும். இந்த கல்லூரியினுடைய சிறப்புக்குரிய முதல்வராக மௌலானா அகமது ஆலிம் அவர்களும் ஷைகுல் மில்லத் மௌலானா ஜியாவுத்தீன் அகமது அமானி ஹஸ்ரத் அவர்களும் மௌலானா அப்துல்லா ஹஸ்ரத் அவர்களும் மௌலானா இப்ராஹிம் ஹஸ்ரத் அவர்களும் நம்மளுடைய நெஞ்சங்களெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய சம்சுல் மில்லத் கே ஏ முகமது ஜக்கரியா ஹஸ்ரத் அவர்களும் திகழ்ந்து சிறப்பேற்றிருக்கின்றார்கள். இப்பேற்பட்ட பெருமக்களுக்காகவும் இந்த கல்லூரி அமைவதற்காக வேண்டி ஆரம்பித்த இந்த ஊரினுடைய பெருமக்கள், இந்த கல்லூரியினுடைய முன்னேற்றத்திற்காக வேண்டி தங்களை அர்ப்பணித்துக் கொண்ட பேராசிரியர்கள் என்னென்ன வகையிலெல்லாம் இந்த கல்லூரியை நிலைநிறுத்தியிருக்கின்றார்களோ அனைத்து பெருமக்களுக்கும் துவக்கமாக அவர்களுடைய மறுபுறத்திற்காக வேண்டி நாம் எல்லாம் துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். அவர்களெல்லாம் ஊட்டிய உணர்வும் சமுதாய சிந்தனையும் தான் இன்று இந்திய இஸ்லாமிய சமுதாயத்தை, தமிழ் முஸ்லிம் சமுதாயத்தை ஒழுக்கமுள்ள சமுதாயமாக, கண்ணியமிகுந்த சமுதாயமாக திகழ்வதற்கு அடிப்படை காரணமாக இருந்தது என்பதை நாம் எல்லாம் மறந்து முடியாது. இந்த கல்லூரியிலே அமையப்பட்டிருக்கக்கூடிய தாருல் தப்சீர் கலைக்கூடம் ஆன்மீக கேந்திரமாக கண்ணியமிகுந்த அனைவர்களும் அமர்ந்து இறைவனுடைய திருப்பொருத்தத்தை நாடி சிறப்பான ஒரு இடத்தை பெற்றிருக்கக்கூடிய கலைக்கூடமாக இருப்பதை நாம் எல்லாம் அறிந்திருக்கின்றோம். அதே போல மாணவர்கள் என்று சொன்னாலே ஏதோ படிக்க வந்தவர்கள் படித்து விட்டால் சென்று விடுவார்கள் என்று கருதாமல் இந்த மதரசாவிலே படிக்கக்கூடிய மாணவர்களை எல்லாம் இந்த ஊரினுடைய பெருமக்கள் தங்களுடைய சொந்த பிள்ளைகள் என கருதி அவர்களுக்கு மதிய உணவையும் இரவு உணவையும் தங்களுடைய பிள்ளைகளுக்கு கொடுப்பது போல இந்த ஊரினுடைய மக்கள் அரவணைத்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் தான் இந்த மதரசாவிலிருந்து உருவாக்கப்பட்ட மண்பைகள் எல்லாம் எல்லோரும் எல்லா காலத்திற்கும் இந்த ஊரின் மீதும் இந்த மதரசாவின் மீதும் இன்றளவும் கண்ணியத்தை வைத்திருக்கின்றார்கள் என்று சொன்னால் அவர்களை இந்த மண் அரவணைத்துக் கொண்ட முறை, தங்களுடைய பிள்ளைகளாக அரவணைத்துக் கொண்ட முறை என்பதை நாம் எல்லாம் சிந்திக்கும் போது இது போன்ற நிலை தமிழகத்திலும் மாத்திரமல்ல இந்தியாவிலே அனைத்து மதரசாக்களுக்கும் ஏற்பட்டால் மதரசாவினுடைய கண்ணியம் காக்கப்படும், மதரசாவினுடைய சிறப்பு காக்கப்படும் என்பதை நாம் எல்லாம் அறிந்து கொள்ள முடியும். கண்ணியத்துக்குரிய பெரியவர்களே, இந்த மதரசாக்கள் மூலமாக ஏதோ அரபி ஞானத்தை பெற்றோம், இஸ்லாத்தை பற்றி தெரிந்து கொண்டோம் என்று இல்லாமல் இது போன்ற மதரசாக்களில் தான் அறிவியல் போதிக்கப்பட்டது. உலகிலே சந்திக்க அனைத்து பிரச்சனைகளுக்கும் தெளிவான உரைகளை வழங்கக்கூடியவர்களாக கண்ணியத்திற்குரிய உலமாக்கள் எல்லாம் திகழ்ந்திருக்கின்றார்கள். தமிழ்நாட்டை பொறுத்தவரை தாய் மதரசா என்று சொல்லக்கூடிய வேலூரிலே அமையப்பட்டிருக்கக்கூடிய மதரசா பாக்கியாத்துல் சாலியாத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டுதான் ஆரம்பிக்கப்பட்டது. நம்மளுடைய லால்பேட்டை மதரசா ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு, கிட்டத்தட்ட இருபது வருடத்துக்கு முன்பாகவே இந்த மதரசா தோன்றிய வரலாறையும் நாம் எல்லாம் பார்க்கும் பொழுதுதான் எப்பேற்பட்ட உயர்ந்த நிலையை இந்த மதரசா பெற்றிருக்கின்றதை நாம் எல்லாம் பார்க்கும் பொழுது நம்மளுடைய சரித்திரங்கள் கண்ணுக்கு முன்னே தரக்கூடிய வகையிலே இந்த மாநாட்டினுடைய மலரை நாம் படிக்க ஆவலோடு இருக்கின்றோம். கண்ணியத்திற்குரிய பெரியவர்களே, எப்பேற்பட்ட மௌலவிகளை வழிகாட்டிகளாக ஆன்மீக அறிஞர்களாக இந்திய திருநாடு பெற்றிருக்கின்றது என்பதை நாம் சரித்திரங்கள் வாயிலாக அறியக்கூடிய வாய்ப்பை பெற்றிருக்கின்றோம். முகலாய பேரரசர் அவுரங்கசீப் காலத்திலே தான் தில்லி பட்டணத்திலே அறியப்பட்ட குத்துபுத்தீன் அகமது இப்னு அப்துல் ரஹீம் ஷா வலியுல்லா என்ற மாபெரும் மேதையை நாம் பெற்றிருந்தோம். ரஹீமியா மதரசாவை தோற்றுவித்தவர்கள் எப்பேற்பட்ட ஆன்மீக பெரியவர். இஸ்லாத்தை பற்றி மட்டுமா சொன்னார், உலகத்திலே ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் இஸ்லாமே தீர்வு என்பதை அவருடைய ஆய்வு கட்டுரை மூலமாக நிரூபித்திருக்கின்றார்கள். அவருடைய அரிய பொக்கிஷமாக இருக்கக்கூடிய ஹஜ்ஜத்துல் அல்லாஹ் ஹஜ்ஜத்துல் அல்லாஹுல் பாலிகா என்ற அரும்பெரும் காப்பியம் ஹுஜ்ஜத்துல்லாஹில் பாலிகா என்ற இஸ்லாமிய வாழ்வுக்கு விஞ்ஞான ரீதியான அருமையான விளக்கத்தை தந்தவர்கள் டெல்லியிலே நமக்கு சிறப்போடு இடம்பெற்ற ஷா வலியுல்லா என்பதை சரித்திரத்திலே பார்க்க முடிகிறது. அந்த பொக்கிஷத்திலே அவர்கள் எதை பற்றி எல்லாம் சொல்லியிருக்கின்றார்கள்? மார்க்கத்தினுடைய நான்களை மட்டுமா சொல்லியிருக்கின்றார்? இல்லை, எக்கனாமிக்ஸ் பொருளாதாரத்தை பற்றி சொல்லியிருக்கின்றார், அரசியலை பற்றி சொல்லியிருக்கின்றார், சமூகவியலை பற்றி சொல்லியிருக்கின்றார், இயற்பியலை பற்றியெல்லாம் மிகப்பெரிய ஆய்வுகளை நடத்தி எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வளிக்கக்கூடிய அரும்பெரும் மார்க்கமாக இஸ்லாம் இருக்கின்றது என்பதை அப்பேற்பட்ட மார்க்க மேதையாக இருந்த ஷா வலியுல்லா அவர்கள் போதித்திருக்கின்றார்கள் என்பதை நாம் எல்லாம் அறிந்திருக்கின்றோம். அதே போல மதரசாவினுடைய பாடத்திட்டங்கள் இன்று எண்ணற்ற மதரசாக்களிலே இருக்கின்றது என்று சொன்னால் அதை வழங்கியவர்கள் யார்? பாக்கியாத்து சாலியாத்தை ஆரம்பித்த நம்மளுடைய ஷா அப்துல் வஹாப் ஆலா ஹஸ்ரத் அவர்கள் தான் மதரசாவிலே இன்று இருக்கக்கூடிய நடைமுறையில் இருக்கக்கூடிய பாடத்திட்டங்களை எல்லாம் வழங்கியிருக்கின்றார்கள். அந்த நெறியிலே தான் அனைத்து மதரசாக்களும் நடைபெறுகின்றன என்பதை நாம் எல்லாம் அறிய முடிகின்றது. இப்படியாக இந்தியாவிலும் தமிழ்நாட்டிலும் அறிஞர் பெண்களாக மார்க்க விற்பனராக இருந்தவர்கள் உலகத்தினுடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வாக இதை இஸ்லாம் இருந்திருக்கிறது என்பதை அறிவுபூர்வமாக தெரிவித்திருக்கின்றார்கள். இஸ்லாம் என்றால் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்திற்கு மாத்திரமல்ல, குறிப்பிட்ட மொழியை பேசுவதற்கு மாத்திரமல்ல, எல்லா சமயங்களையும் எந்த நாட்டில் இருக்கக்கூடியவராக இருந்தாலும் பேணி நடைமுறைப்படுத்த தகுந்த மார்க்கமாக இஸ்லாமிய நெறி இருக்கின்றது. இஸ்லாத்திலே எல்லா விஷயங்களை பற்றியும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அறிவியலா, விஞ்ஞானமா, பொருளாதாரமா, அரசியலா, எல்லா விஷயத்தினுடைய பிரச்சனைகளுக்கும் இஸ்லாம் தீர்வு வழங்கியிருப்பதை இப்பேற்பட்ட கண்ணியத்திற்குரிய மார்க்க மேதைகள் வழங்கியிருக்கின்றார்கள். அவர்களையெல்லாம் இந்த மேடையிலே நினைவு கூறுவது நமக்கு கட்டாய கடமையாக இருக்கின்றது. இந்தியாவில் மாத்திரமல்ல, உலகெங்கிலும் நீங்கள் சென்று பாருங்கள், இப்பேற்பட்ட அறிஞர் பெருமக்கள் எப்பேற்பட்ட பங்களிப்பை உலகத்தினுடைய மாற்றங்களுக்கு அளித்திருக்கின்றார்கள். நான் சில காலம் யு எஸ் எஸ் ஆர் என்று சொல்லக்கூடிய சோவியத் ரஷ்யாவிலே இருக்கக்கூடிய கசகிஸ்தான் நாட்டில் அல்மாட்டி நகரிலே ஒத்துரார் என்ற மியூசியத்திற்கு சென்றிருந்தேன். அங்கே பார்க்கும் பொழுது அந்த நாட்டிலே வாழ்ந்த மிகப்பெரிய அறிஞர்கள், அந்த நாடு என்றால் கிரேட் சில்க் ரோடு என்று சொல்லக்கூடிய தாஸ்கன், சமர்கண்ட், புகாரா போன்ற நகரங்கள் எல்லாம் இருந்த அந்த நகரம். அங்கே ஒத்ரார் மியூசியத்திலே ஒரு அருமையான ஆய்வை பதிவு செய்திருக்கின்றார்கள். அந்த நாட்டிலே வாழ்ந்த இப்னு சீனா அவிசனா என்று சொல்லக்கூடியவர் தான் சிஃபா என்ற ஒரு புத்தகத்தின் மூலமாக மிகப்பெரிய மருத்துவ முயற்சியை செய்திருக்கின்றார் என்ற வரலாற்று ஆய்வை நாம் படிக்க முடிகின்றது. அதே போல அந்த நாட்டிலே வாழ்ந்த அல் ஃபராபி என்று சொல்லக்கூடியவர் கிட்டத்தட்ட நூத்தி அறுபதுக்கும் மேற்பட்ட ஆய்வுகளை, மருத்துவ குறிப்புகளை எல்லாம் வழங்கி நாட்டிற்கு மிகப்பெரிய புரட்சியை செய்திருக்கின்றார் என்பதை நாம் எல்லாம் அறிய முடிகின்றது. அதே போல அப்பாசியாக்களுடைய காலம் கோல்டன் ஏஜ் என்று சொல்வார்கள், ஈராக்கை அறிவு நகரம் என்று சொல்வார்கள். அந்த காலகட்டத்திலே அங்கே ஆட்சி புரிந்த கலீஃபா மன்சூர் அவர்களுடைய காலம், ஹாரூன் அல் ரஷீத் அவர்களுடைய காலத்தில் தான் அங்கே ஆராய்ச்சி கூடங்கள் எல்லாம் அமைக்கப்பட்டு அறிவியலுடைய புதிய மாற்றத்திற்கு அடிக்கோல் நாட்டப்பட்டது. அங்கே பல அரிய கருத்துக்களை எல்லாம் அவர்கள் இயற்கை விஞ்ஞானத்திற்கு, கணிதத்திற்கு, மருத்துவத்திற்கு, வானவியலுக்கு, ரசவாதம் போன்ற அறிவியல் நுட்பங்களை எல்லாம் கண்டுபிடித்தவர்கள் நம் சமுதாயத்தினுடைய கண்ணியத்திற்குரிய ஆலிம் பெருமக்கள், அறிஞர்கள் என்பதை நாம் எல்லாம் மறந்துவிடக் கூடாது. அதே போல பல கண்டுபிடிப்புகளை அங்கே இருந்த பக்தாத் நகரிலே அல் முஸ்தசியா பல்கலைக்கழகத்தில் தான் அல்ஜீப்ரா என்று சொல்லக்கூடிய கணிதத்திற்கான அங்கே கண்டுபிடிப்பை நம் சமுதாயத்தைச் சேர்ந்த அல் கவாரிசிஸ் என்ற அறிஞர் கண்டுபிடித்திருக்கின்றார்கள் என்பதையும் நாம் எல்லாம் பார்க்க முடிகின்றது. இப்பேற்பட்ட அளவுக்கு அறிவியலில், விஞ்ஞானத்தில், அரசியலில், பொருளாதாரத்தில் அனைத்து விதத்திலும் நிற்பனராக தெரிந்தவர்கள் மார்க்க அறிஞர்கள். உலகளாவிய வகையிலும் எல்லா நிலைகளிலும் மார்க்க அறிவை பெற்ற அறிஞர்களை மதிக்க வேண்டும், போற்ற வேண்டும். மார்க்க விஷயங்களிலே கண்மூடித்தனமாக கூட அவர்களை பின்பற்ற நாம் எல்லாம் தயங்கக்கூடாது என்பதை தெளிவாக நாம் சொல்லி வருகின்றோம். மதரசாக்களுடைய பங்களிப்பு உலகினுடைய மாற்றங்களுக்கு மட்டுமா பங்களிப்பை செய்திருக்கின்றது? இல்லை, இல்லை. நம் சமுதாயத்தை சேர்ந்த நம் மாணவர்கள் மட்டும் உலமாக்களாக இந்த மதரசாக்களிலே பயிற்றுவிக்கப்படவில்லை. முகலாயருடைய ஆட்சியிலே மதரசாக்களிலே அனைத்து சமுதாய மக்களும் படித்திருக்கின்றார்கள் என்பதை வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் படிக்க முடிகின்றது. எப்பேற்பட்டவர்கள் இந்து சமுதாயத்தினுடைய சீர்திருத்தவாதிகளாக இருந்த ராஜாராம் மோகன் ராய், தயானந்த சரஸ்வதி சாமிகள் எல்லாம் நம்முடைய மதரசாவிலே படித்திருக்கின்றார்கள் என்பதை வரலாற்று ரீதியாக படிக்க முடிகின்றது. இதன் மூலம் என்ன தெரிகின்றது? மதரசாக்கள் எல்லாம் தீவிரவாதிகளை போதிக்க கூடமல்ல, மத நல்லிணக்கத்தை அனைத்து சமுதாய மக்களையும் பண்புக்குரியவர்களாக, அறிவுக்குரியவர்களாக, பண்பாட்டு நெறிகளை போதிக்கக்கூடிய தலமாக மதரசாக்கள் இருந்திருக்கிறது என்பதை இது போன்ற இந்து தீவிரவாத சீர்திருத்தவாதிகள் எல்லாம் அங்கே பாடப்பட்டிருக்கின்றார்கள் என்ற அந்த கருத்தின் மூலமாக நாம் எல்லாம் அறிய முடிகின்றது. இந்த கருத்துக்களை எல்லாம் பரப்பக்கூடிய முயற்சியிலே நாம் ஈடுபட வேண்டும். இந்த சரித்திரங்களை எல்லாம் சொல்லக்கூடிய முயற்சியிலே நாம் ஈடுபட வேண்டும். ஏதோ மதரசாக்களிலே மார்க்க கல்வி மட்டும் போதித்தால் போராது. அறிவியலிலே, விஞ்ஞானத்திலே, மருத்துவத்திலே, அரசியலிலே மார்க்கம் சொல்லியிருக்கக்கூடிய தீர்வு எந்த அடிப்படையிலே நாம் வாழ வேண்டும் என்பதை வழிகாட்டக்கூடிய பெருமக்களாக ஆலிம் பெருமக்கள் இருக்கின்றார்கள். எனவே நாம் ஏதோ ஒரு குறுகிய வட்டாரத்துக்குள்ளே இருந்து கொண்டு நம்மை பற்றியே நாம் சிந்திக்காமல் உலகத்தை பற்றி, உலக அறிவியலை பற்றி, உலக விஞ்ஞானத்தை பற்றி, அரசியல் மாற்றங்களை பற்றி அனைத்திற்கும் கருத்து சொல்லக்கூடிய கருவூலமாக, கலைக்கூடமாக இது போன்ற மதரசாக்கள் இருந்திருக்கின்றது. தொடர்ந்து இதை இருப்பதற்கு சமுதாயத்தினுடைய அனைத்து தரத்தில் உள்ள நாமும் பாடுபட வேண்டும். இந்த கண்ணியத்தை பாதுகாக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். கண்ணியத்துக்குரிய பெரியவர்களே, இப்பேற்பட்ட அருமையான கூட்டத்திலே சமுதாயத்தினுடைய பிரச்சனைகள் பற்றி நாம் எல்லாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். கண்ணியத்துக்குரிய பெரியவர்களே, இஸ்லாமிய மார்க்கம் என்று சொன்னால் சாந்தி, சமாதானம், ஒழுக்கத்தை, நேர்மத்தை போதிக்கக்கூடிய மார்க்கம் என்ற விளக்கத்தை மாற்றமாக இன்று இஸ்லாமியர்கள் என்று சொன்னாலே தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நம் சமுதாயம் கொச்சப்படுத்தப்படுகின்றது என்று சொன்னால் அதற்கு யார் காரணம்? அப்பேற்பட்ட காரியங்களை யார் செய்கின்றார்கள் என்பதை கண்டறிய வேண்டும். இப்பேற்பட்ட துர்ப்பிரச்சாரத்தை மாற்று சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் சில பேர் செய்கின்றார்கள். அதே போல நம்மிலே இருக்கக்கூடிய சில பேர் கூட நம்மை உணர்ச்சி வசப்பட வைத்து தீவிரவாத கருத்துக்களை சொல்லி நம்மை எல்லாம் சமுதாயத்தினுடைய கண்ணியத்தை கொச்சப்படுத்தக்கூடிய வகையிலே நடைமுறையிலே சில காரியங்கள் நடக்கின்றன. அண்மையிலே சில காலங்களுக்கு முன்பு ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய ஒரு சட்டமன்ற உறுப்பினர் துவேஷ கருத்தை பற்றிருக்கின்றார். இந்தியாவிலே நூறு கோடி இந்துக்கள் இருக்கின்றார்கள், இருபத்தி ஐந்து கோடி முஸ்லீம்கள் இருக்கின்றார்கள். இந்திய காவல்துறை சில மணி நேரம் சீர்ழந்து விட்டால் இருபத்தைந்து கோடி முஸ்லீம்கள் மற்றவர்களை அழித்து விடுகிறார்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நம் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பேசுகின்றார் என்று சொன்னால் இது போன்ற கருத்துக்களை நாம் அனுமதிக்கலாமா? இவர் பேசக்கூடிய கருத்து சமுதாயத்திற்கு உடன்பாடான கருத்தா? இஸ்லாமிய கருத்தின் அடிப்படையில் தானே நாம் எதையும் ஆதரிக்க முடியுமே தவிர யாரும் எதையும் பேசலாம், அதற்காக வேண்டி நாம் கண்மூடித்தனமாக ஆதரிக்கக்கூடிய நிலையை நாம் மறந்துவிட்டு உண்மை இஸ்லாத்தை, இஸ்லாம் போட்டிருக்கக்கூடிய மதசார்பற்ற தன்மையை, சகிப்பு தன்மையை அனைத்து சமுதாய மக்களோடும் அண்ணன் தம்பிகளாக, மாமன் மச்சானாக பழகக்கூடிய மத நல்லிணக்கத்துக்குரிய சன்மார்க்க நெறியாக இஸ்லாத்தினுடைய அடிப்படையில் நாம் எல்லாம் வாழ கடமைப்பட்டிருக்கின்றோம். கண்ணியத்துக்குரிய பெரியவர்களே, நம் சமுதாயத்தினுடைய பெருமக்களாக இருக்கக்கூடியவர்கள் அனைத்து சமுதாய மக்களோடும் புரிந்துணரக்கூடிய வகையிலே இஸ்லாத்தினுடைய மேன்மைகளை அவர்களும் தெரிந்து கொள்ளக்கூடிய வகையிலே நாம் கருத்து பரிமாற்றம் செய்து புரிந்துணர்வு செய்வது இந்த காலத்தினுடைய கட்டாயம் என்பதை இங்கே வலியுறுத்தி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே போல இன்று சமுதாயத்திலே விதண்டாவாதங்கள், இறைவனுக்கு உருவம் இருக்கின்றதா, அது இருக்கின்றதா, இது இருக்கின்றதா என்று சொல்லி சமுதாயத்திலே குழப்பத்தை விளைவிக்கக்கூடியவர்களை எல்லாம் இனம் கண்டு அப்பேற்பட்ட விதண்டாவாதங்களுக்கு நாம் இடமளிக்காமல் தூய நெறியிலே மார்க்க அறிஞர்கள் இங்கே அமர்ந்திருக்கின்றார்கள். அவர்கள் எதை சொல்கின்றார்களோ அதுதான் மார்க்கம். அந்த அடிப்படையிலே விதண்டாவாதங்களுக்கு இடமளிக்காமல் இஸ்லாத்தினுடைய உயர பண்புகளை உலகெங்கிலும் எடுத்துச் சொல்லக்கூடிய பணிகளை நாம் எல்லாம் செயல்படுத்த வேண்டும். அதே போல இஸ்லாமிய நெறி என்பது நடுநிலையான சமுதாயம், உம்மத்தம் வசதா என்று சொல்லக்கூடிய நடுநிலையான சமுதாயத்திலே நாம் அனைத்து நிலைகளிலும் நடுநிலையை பேண வேண்டும். உண்மையானவர்களாக நேர்மையானவர்களாக வாழ்வதற்கு நடுநிலையான சமுதாயமாக நாம் வாழ வேண்டும். அதே போல இன்று தமிழகத்திலே நம் சமுதாயத்திற்கு மத்தியிலே ஒரு அலங்கோலமான காட்சி நடைபெறுகின்றது. கடந்த இரண்டு ஆண்டுகளிலே இரு பாலார்களும் கல்வி பயிலக்கூடிய கல்லூரிகளின் வாயிலாக நம் சமுதாயத்தினுடைய பெண்கள் காதல் வசப்பட்டு மாற்று சமுதாயத்திற்கு செல்லக்கூடிய ஒரு அவல நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இதற்கெல்லாம் என்ன காரணம்? இஸ்லாத்தினுடைய அடிப்படை இல்லை, இஸ்லாத்தினுடைய மார்க்கத்தை பற்றி தெளிவில்லாத காரணம்தான். ஒரு காலம் இருந்தது, காலையிலே சுழுத்துடைய முடித்தவுடன் திருக்குரானை பள்ளிவாசல்களுக்கு சென்று படிக்கக்கூடிய முறை, பெண்கள் தைக்காவுக்கு சென்று ஓதக்கூடிய முறை, விடுமுறை காலங்களிலே மார்க்க கல்வி நிலைகளிலே இஸ்லாத்தை பற்றி தெரிவிக்கக்கூடிய ஒரு அருமையான முறையெல்லாம் இருந்தது. காலப்போக்கிலே அதையெல்லாம் மட்டுப்பட்டதின் காரணமாக நம் சமுதாயத்தினுடைய பெண்மணிகள் காதல் வசப்பட்டு மாற்று சமுதாயத்தோடு சேர்ந்து அவர்களுடைய காதலினை காரணமாக கல்விகளை மறந்து இஸ்லாத்தை துறக்கக்கூடிய அவலநிலை ஏற்பட்டிருக்கின்றது. இதையெல்லாம் மட்டுப்படுத்தக்கூடிய வகையிலே சமுதாயத்தினுடைய அறிஞர்களும் பெருமக்களும் கடமை உணர்வோடு பாடுபட கடமைப்பட்டிருக்கின்றோம். அதே போல மதரசா கல்வியை மேம்பாட்டுக்குரிய வகையிலே தன்னிலை பெற்ற கல்வியாக ஆக்குவதற்குண்டான முயற்சியிலே நாம் எல்லாம் ஈடுபட வேண்டும். அதே போல உண்மையாக ஒரு கருத்தை வலுவாக இங்கே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன். கண்ணியத்துக்குரிய பெரியவர்களே, ஆயிரம் அரசியல் கட்சிகள் இருக்கலாம், ஆயிரம் பொதுநல மன்றங்கள் இருக்கலாம், ஆனால் சமுதாயத்தினுடைய இயற்கையான கட்டமைப்பாக இருக்கக்கூடிய பள்ளிவாசல்களை மையமாக கொண்ட முஹல்லா ஜமாத்துக்களை வலிமை பெற்றதாக இருக்க வேண்டும். முஹல்லாத்தினுடைய வரையறையை வரைத்து அந்த முஹல்லாக்களிலே வாழக்கூடிய முஸ்லிம்களுடைய எண்ணிக்கையை நாம் கணக்கிட வேண்டும். அந்த முஹல்லாக்களிலே பைத்துல் மால்களை ஏற்படுத்த வேண்டும். அந்த முஹல்லாக்களிலே நமக்குள்ளே ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை காவல் மன்றம், நீதிமன்றங்கள் என்று செல்லாமல் சரியத் கோட்டை அமைத்து நம் பிரச்சனைகளை நாமே தீர்க்கக்கூடிய வகையிலே நாம் கட்டமைப்போடு செயல்பட வேண்டும். இப்பேற்பட்ட உறுதிமிக்க மொஹல்லா ஜமாத்துக்களை உருவாக்கினால் சமுதாயத்திற்கு கண்ணியம் ஏற்படும், இஸ்ஸத் ஏற்படும். போட்டி பள்ளிவாசல்களை ஏற்படுத்துவதை தடுத்து நிறுத்த வேண்டும். போட்டி பெருநாட்களை கொண்டாடுவர்களை தடுத்து நிறுத்த வேண்டும். உலமாக்களை கொச்சைப்படுத்துபவர்களை தனிமைப்படுத்த வேண்டும். உலமாக்களை கண்ணியத்தில் தான் சமுதாயத்தினுடைய கண்ணியம் இருக்கின்றது என்பதை நாமெல்லாம் சிந்தனையோடு சேர்த்து இப்பேற்பட்ட வழிமுறைகளை நாம் நடைமுறைப்படுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். இங்கே சமுதாயத்தினுடைய பல்வேறு நிலைகளிலே பணியாற்றக்கூடிய சமுதாயத்தினுடைய பல அமைப்புகளுடைய பிரதிநிதிகள் இங்கே வந்திருக்கின்றார்கள். ஆனால் நமக்குள்ளே புரிந்துணர்வு இருக்கின்றதா? நம் சமுதாயத்திலே ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு நாம் என்ன செய்திருக்கின்றோம்? இரண்டு வாரத்திலே நாம் சந்தித்த சில பிரச்சனைகளை இங்கே கடமை உணர்வோடு நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். சென்ற வாரம் கிளியனூரிலே ஒரு ஜனாசாவை அடக்குவதிலே மிகப்பெரிய பிரச்சனை. பனிரெண்டு மணி நேரம் அந்த ஜனாசா அடக்குவதிலே பிரச்சனை ஏற்பட்டு காவல்துறைகள் எல்லாம் அங்கே குவைக்கப்பட்டு அங்கே வழக்காடு மன்றம் வரை செல்லக்கூடிய ஒரு துர்பாக்கியமான சூழ்நிலை. தூத்துக்குடி மாவட்டம் தெற்காத்தூரிலே நிக்காஹினுடைய நடைமுறையிலே பிரச்சனை ஏற்படுத்தினால் வழக்கு. மயிலாப்பூர் சென்னையிலே ஒரு கட்சியினுடைய சொத்தை அபகரிப்பதினாலே வழக்கு. கோவையிலே ஒரு கட்சியினுடைய பெயரை தவறாக பயன்படுத்தினாலே வழக்கு. எத்தனை பிரச்சனைகள்! இது போன்ற சமுதாய அமைப்புகளாக இருக்கக்கூடிய நாம் சிந்திக்க வேணாமா? அடிப்படையிலே நாம் இதையெல்லாம் புரிந்துணர்வோடு செயல்பட வேண்டாமா? இப்பேற்பட்ட நம்மளுடைய நிகழ்ச்சிகள் எல்லாம் காவல் நிலையத்துக்கு சென்றால் நம்மை யார் மதிப்பார்? காவல்துறை மறைக்குமா? அரசாங்கம் மதிக்குமா? யார் நம்மை மதிப்பார்கள்? கட்டமைப்பை குலைத்துவிட்டு சமுதாயத்தை எப்படி ஒற்றுமைப்படுத்த முடியும்? கட்டமைப்பை சீர்குலைத்துவிட்டு சமுதாயத்தினுடைய கண்ணியத்தை எப்படி நாம் நிலைநிறுத்த முடியும்? கண்ணியத்துக்குரிய பெரியவர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு முதல் முறையாக லால்பேட்டை திருநகருக்கு கண்ணியத்துக்குரிய தலைவர் சிராஜுல் மில்லத் அப்துல் சமத் சாஹிப் அவர்களும் குலாம் முகமது பனாத்தோலா சாஹிப் அவர்களோடு வரக்கூடிய ஒரு அருமையான சூழ்நிலை. எப்பேற்பட்ட கண்ணியம்! இந்திய திருநாட்டிற்கு முன்னுதாரணமாக இருந்த திருநகர் லால்பேட்டை.
அந்த லால்பேட்டையினுடைய மறவாத அந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் என் கண் முன்னால் இருக்கின்றது. சமுதாயத்தினுடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் அன்று இருந்த லால்பேட்டையே தீர்வாக இருக்கின்றது. லால்பேட்டையிலே பச்சிலம் பிறைக்குடியினுடைய தோரணைகள் எல்லாம் அலங்கரிக்கப்பட்டு உலக இஸ்லாமிய சமுதாயத்திற்கு பாடுபடக்கூடிய அந்த நல்ல சூழ்நிலை எல்லாம் ஏற்பட்டது. அப்பேற்பட்ட சூழ்நிலை நடைமுறைப்படுத்த வேண்டும், மதரசாவினுடைய கல்வி மேம்பட வேண்டும் என்ற அடிப்படையில் தான் ஆசாம் நிவாரண நிதியின் போது தாய்ச்சபையின் சார்பாக திரட்டப்பட்ட நிதியை பெரும் பகுதியை மதரசாவை நிறுவுவதற்காக வேண்டி நாங்கள் எல்லாம் முடிவு செய்திருக்கின்றோம். தலைவர் அவர்களும் பேசியிருக்கின்றார்கள் மற்றும் பல்வேறு தலைவர்கள் எல்லாம் பேசியிருக்கின்றார்கள். இந்த மன்பவுல் அன்வார் மதரசாவினுடைய வளர்ச்சிக்காக வேண்டி பாடுபட்ட கண்ணியத்துக்குரிய பெரியவர்கள், உலமா பெருமக்கள், ஜமாத்தினுடைய பெரியவர்கள் எந்த வகையில் எல்லாம் உழைத்தார்களோ அந்த நன்மக்களுக்காக வேண்டி நாம் எல்லாம் துவா செய்வோம். எல்லாம் வல்ல இறைவன் இவர்களை மேன்மக்களாக ஆக்குவானாக. எல்லாம் வல்ல இறைவனுடைய நல்லருளும் அண்ணலம் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சஃபாஅத்தும் நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக என்ற இந்த துவாவோடு உங்களை எல்லாம் சந்திக்கக்கூடிய வாய்ப்பை நல்கிய இந்த மதரசாவினுடைய நிர்வாகிகளுக்கும் தாய் சபையினுடைய இந்த மாவட்ட தலைவர் அமானுல்லா அவர்களுக்கும் நகர தலைவர் அபூ சூத் உள்ளிட்ட நிர்வாகிகளுக்கும் மூத்த தலைவர் தளபதி சஃபீக்குர் ரஹ்மான் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்து அமைகின்றேன். நன்றி, வசலாம்.
கண்ணியம் வாய்ந்த சமுதாய தலைவர்களே, எங்கள் தலைவர்களின் சொற்களையும் வீர உரைகளையும் எவ்வளவு கேட்டாலும் எங்களுக்கு போதாது. என்றாலும் கூட நிகழ்வை நடத்தக்கூடிய நாங்கள் சற்றே உங்களிடத்திலே வேண்டுகிறோம், நேரத்தை சற்றே கவனித்து ஒத்துழைப்பு தாருங்கள் என அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, இஷாவுடைய தொழுகைக்காக இங்கே விழாவின் நிறைவிலே பாங்கு சொல்லப்பட்டு தொழுகை நடைபெற உள்ளது. எனவே யாரும் இங்கிருந்து களைய வேண்டாம். மேலும் இங்கே வெளியிடப்பட்ட மலரை வந்திருப்பவர்கள் வாங்கிக் கொள்வார்கள். வராதவர்கள் அல்லது வாங்க முடியாத யாரேனும் இருந்தால் அவர்கள் வாங்கிக் கொள்வதற்காக மௌலானா ஒமர் ஜாஃபர் ஹசரத் அவர்கள் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு கொடுத்து பத்து நபர்கள் வாங்கிக் கொள்ளலாம் என அறிவிக்கிறார்கள். அது அதுபோன்று தேவையுள்ளவர்கள் வாங்கிக் கொள்ளலாம். அதுபோன்று யாரேனும் ஹதியா கொடுக்க விரும்புபவர்களும் செய்து கொள்ளலாம் என அறிவிக்கப்படுகிறது. அடுத்ததாக இந்த நிகழ்விலே உரையாற்ற மாங்குயில் கூவிடும் பூஞ்சோலை எமை மாட்ட நினைத்திரும் சிறைச்சாலை, எது வந்த போதும் சமுதாயத்திற்காக எதையும் இழக்க தயாராவோம் என்று சிறை கொட்டடியானாலும் பள்ளிவாசல் நிகழ்வானாலும் ஹுதுபாவின் மேடையானாலும் வீர முழக்கத்தோடு ஒரு மௌலவி உலா வருகிறாரே. தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் மனிதநேய மக்கள் கட்சியின் மாபெரும் தலைவர் எங்கள் அருமைக்குரிய சகோதரர் ஜே எஸ் ரிஃபாயி அண்ணன் அவர்களை அன்போடு இங்கே உரையாற்ற அழைக்கின்றோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்தில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். فقد قال الله تعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، إنما يخشى الله من عباده العلماء. وقال نبينا صلى الله عليه وسلم: من يريد الله به خيرا يفقهه في الدين. அன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய இச்சிறப்புமிகு நிகழ்ச்சியினுடைய தலைவர் கண்ணியத்திற்குரிய